रिपरुमजोड़ी, बांगो, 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 तो याहूं रिपरुमजोड़ी, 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 रिपरुमजोड़ी कर नहीं है, रिपरुमजोड़ी। அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம் முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம் தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள் முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள் மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம் வாழ்த்துக்கள் டு அன்னதானம் ஹுவர் ஃபீடிங் டெய்லி இன் அபிஜித் நை பிட்வீன் லெவன் தேர்ட்டி ஏஎம் டு டுவெல் நூன் వెరీ అస్పిష్యస్ డైమ్ కర్మాస్ అండ్ సారోస్ ప్లీజ్ ఫాలో దీస్ షేర్ ఇట్ లైక్ ఇట్ థ్యాంక్ యూ సబ్స్క్ైబ్ ఇని ఎలా నన్మయే ఇని ఎలా నన్మయే ఆ ఊ ఈ இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும் நீங்கள் நினைத்ததலாக நிறைவேறும் ஆ உஇ ஓ ஏ இம் எண்ணிலாகோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது இனி எல்லாம் நன்மை உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலாகோடி சித்திர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபள்ளியில் நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் சிதர் சயின்ஸ் ஆஃப் ஆர்ம தெரப்பி டு சால்வ் அண்ட் கியூ டு கேண்ட முறையில் சர்வகாரி சித்தி தரும் சகல சௌபாக்கியம் தரும் ஹோம சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி ஒளி பயிற்சி கர்மவெளியிலை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி உணவு தவம் பயிற்சி சிதருடைய இருப்பிடங்கள் ஜீவசமாதி குரு பூஜை விவரங்கள் வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும் சித்தர்ஸ் பிளஸிங்ஸ் லைவ் ப்ரேயர்ஸ் ஃபார் யூ யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் ஐஎஸ்டி வடவண்ணி சென்னை இன் யூடியூபர்ஸ் சித்தர்ஸ் சீக்ரெட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் டு யுவர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நைன் ஃபோர் உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம் தொடர்பு கொள்ளவும்